அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க பகுதி மகாகவி பாரதியாரினுடைய பாரத சமுதாயம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாரத சமுதாயத்தில் மூன்றாவது பகுதியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். இந்த பாரத சமுதாயம் அப்படிங்கிறது ஒப்பில்லாத சமுதாயம் உருவாக வேண்டும், உயர்வு தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாக வேண்டும், பொது உடைமை சிந்தனை உடைய சமுதாயம் உருவாக வேண்டும், ஒரு புதுமையான உலகம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் பாரதியார் வந்து இந்த பகுதியின் மூலமாக ஒவ்வொரு பகுதிகளையும் சொல்லிகிட்டே இருக்காரு. அதில் இவர் அடுத்து என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எல்லா உயிர்களும் நானே இருக்கிறேன் என்று உரைத்தான் கண்ணபெருமான் அப்படிங்கிறார். அதாவது எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான், இதில் வந்து உயர்வு தாழ்வே கிடையாது அப்படிங்கிறார். எல்லா உயிர்கள்லையும் இறைவன் இருப்பது என்பது உண்மைதான். ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, தாவரங்களாக இருந்தாலும் சரி, பறவை இனங்களாக இருந்தாலும் சரி, எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, எல்லாரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்களிக்கும் ஆம் அப்படிங்கிறார். அதாவது இந்திய நாடு அப்படிங்கிறது வெறுமனே சும்மா நாடு கிடையாது. அந்த நாடு என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாரும் அமரநிலை எய்தும் தன்மை, அதாவது அனைவரையும் சமமாகவும் அந்த அதிகாரம் என்பது ஒரு ஒரு சேரார் கையில் சென்றடையாமல் அனைவருக்குமான உரிமைகளையும் கடமைகளையும் செய்வதற்கும் உரிமைகளை கேட்டு பெறுவதற்குமான வழிவகைகளை வழி வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இந்திய நாடு உருவாகும் என்பதை தான் இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. இந்தியா உலகிற்களிக்கும் ஆம், இந்தியா உலகிற்களிக்கும் ஆம், இந்தியா உலகிற்களிக்கும், வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படிங்கிறார். அதாவது பார்க்கத்தான் இந்த வரிகள் என்னமோ ஒன்று இரண்டு வரிகளாக இருக்கு, ஆனா இது சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த சிந்தனையை உடையது. ஆமா, எல்லா உயிர்களிலும் நானே இருக்கிறேன். அப்போ எந்த உயர் எந்த உயிர்களிடமும் உயர்வு தாழ்வு காணக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஒரு வழி ஒரு வரியில சொல்லியிருக்காரு பாருங்க. அதுக்கடுத்து பாருங்க, எல்லோரும் அமரநிலை எய்தும், அமரர் அப்படின்னு என்னது, ஒரு உயரிய நிலையை எய்தும் நாடாக இந்திய நாடு உருவாக வேண்டும் அப்படிங்கிறத ஒரு அருமையா இந்த வரிகள் எல்லாம் நம்ம நமக்கு புரியும் விதமாக சொல்லிட்டு போயிருக்காரு. அதுக்கடுத்து பாருங்க என்ன சொல்ல வர்றாரு, இதோட நிக்கல, அமரநிலை எல்லாரும் எய்தும் நிலையை இந்திய நாடு உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதோட அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, எல்லாரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லாரும் இந்திய மக்கள். இதுல ஏதாவது வித்தியா உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் ஒரே குலம்தான், அதுல வந்து சாதிகள்ல ஏற்றத்தாழ்வு காணக்கூடாது அப்படிங்கிறார். எல்லாரும் ஓர் இனம்.
ஆணினம் பெண்ணினம் அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாரும் மனித இனம். அந்த மனித இனத்தை ஏன் ஆணினம் பெண்ணினம் பிரித்து பார்க்குறீங்க? ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறார். அதுக்கடுத்து பாருங்க, எல்லோரும் இந்திய மக்கள். நாம் எல்லாரும் எப்படிப்பட்டவர்கள்? இந்தியா அப்படிங்கிற அந்த நாட்டோடு தொடர்புடையவர்கள் அப்படிங்கிறனால இந்திய நாடு அப்படிங்கிறதுல ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஓர் விலை. அதாவது என்ன சொல்றாரு, ஒரு நிறைவு என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், எல்லாத்திலும் எல்லாரும் நிறைவுடையவர்களாக இருக்க வேண்டும். அதே போல எல்லாருக்கும் ஒரு விலை. இப்போ நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு விலை, வசதியானவர்கள் அப்படின்னா வசதியானவர்களுக்கு ஒரு விலை அப்படின்னு அந்த பிரிவு இருக்கக்கூடாது, பிரிவு தாழ்வு இருக்கக்கூடாது. எல்லோருக்கும் எல்லாமும் ஒரே விலையில் கிடைக்க கூட வேண்டும் அப்படிங்கிறார். அதான் இந்த இடத்துல சொல்றாரு, எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் ஒரு ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, நானே ராஜா நானே மந்திரின்னு சொல்லுவாங்க. அந்த பட படங்கள் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் அடிக்கடி வந்து ஒரு பழமொழி சொல்லையில இதை நம்ம சேர்த்திக்குவாங்க, நானே ராஜா நானே மந்திரி. அதான் என்ன சொல்கிறாங்க, யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது. அரசியலாக இருந்தாலும் சரி, அரசாட்சி அரசாட்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் பார்த்து தேர்ந்தெடுத்தவர்கள் நமக்கு சமமானவர்களே. எப்போ உயர்வு தாழ்வு பார்க்க வேண்டும்? சான்றோர் பெருமக்களிடம் பணிவு வேண்டும் என்பதற்காக அவர்கள் வயதில் மூத்தவர்கள், நாம் வயதில் குறைந்தவர்கள். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? அந்த பணிவை மேற்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பதவியின் நிமித்தமாக அவர்கள் உயர்வு தாழ்வு காணக்கூடாது அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்றாரு. எல்லாரும் இந்நாட்டு மன்னர், எல்லாருமே இந்திய நாட்டினுடைய மன்னர்கள் தான். நாங்களா நானாகட்டும் சரி, நீங்களாகட்டும் சரி, எல்லாருமே இந்த நாட்டின் மன்னர்கள் அப்படிங்கிறத புரிந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாரத சமுதாயம் கவிதையில வலியுறுத்துறாரு. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்காரு, நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், ஆம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படிங்கிறார். அப்போ இவர் சொல்ல வர இந்த கருத்துக்கள் எல்லாமே சமுதாய சிந்தனையை வெளிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்துக்கள் மூலமாக புரட்சியை கொடுத்தவர். அதனாலதான் அவர் என்னன்னு சொல்றாங்க, மகாகவி. இந்த மகாகவி பாரதி அப்படிங்கிற இடத்த அதுக்கு அடுத்தபடியா இன்னும் யாருமே பூர்த்தி செய்ய முடியல. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான கனம் சேர்க்கக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் இவரை இன்னும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது, இவருடைய எழுத்துக்களை இன்னும் வாழ வைத்து கொண்டிருக்கிறது. நாம் எங்கே ஏதேனும் ஒரு உதாரணம் காட்டும் போது பாரதியாருடைய கவிதைகளை நாம் எடுத்து காண்பிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாமனிதரையும் நல்ல கவிஞரையும் அதை தாண்டி ஒரு நல்ல சிந்தனையை விதைக்கக்கூடிய புரட்சியாளரையும் நாம் அனைவரும் எல்லா நேரமும் கொண்டாட வேண்டும். இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதே பாரதியாரினுடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. அனைவரும் பின்பற்றுவோம். இந்த சமுதாயத்தை வளமுடைய சமுதாயமாக உருவாக்குவோம். நன்றி.